Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
பாஜ தலைமையிலான என் டி ஏ கூட்டணி ஹாட்ரிக் வெற்றி பெற்றுள்ளது. இந்த முறை பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு கட்சிகளின் ஆதரவுடன் கூட்டணி ஆட்சி அமைகிறது. மோடி மூன்றாவது முறை பிரதமராகிறார். மோடி பதவியேற்கும் விழா எட்டாம் தேதி நடக்கும் என்று முதலில் தகவல் வெளியானது. கடைசி நேரத்தில் இந்த தேதி மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி பதவியேற்க உள்ளார். அதாவது சனிக்கிழமைக்கு பதில் ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்பு விழா நடக்கிறது. ஒன்பதாம் தேதி மோடி பிரதமராவதை ஒட்டி ஏற்பாடு தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த விழாவில் சந்திரபாபு நாயுடுவும் பங்கேற்க உள்ளார். இதனால் அவர் ஆந்திராவின் முதல்வராக பதவியேற்கும் விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முதலில் ஞாயிற்றுக்கிழமை அவர் பதவியேற்பார் என்று அறிவிக்கப்பட்டது. இப்போது அந்த விழா ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மோடி பதவியேற்பு விழாவில் உலக தலைவர்கள் பலர் பங்கேற்க உள்ளனர். அதன்படி வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, நேபாள பிரதமர் புஷ்ப கமல் தகால், பூட்டான் அரசர் ஜிக்மே கேசர் நாம்கேல் வாங்சுக் உள்ளிட்டோர் பெயர் பட்டியலில் உள்ளது. முன்னதாக பிரதமர் மோடியும் அவரது அமைச்சர்களும் ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி முர்முவிடம் கொடுத்தனர். அவர் அதை ஏற்றுக்கொண்டார். புதிய அமைச்சரவை பதவியேற்கும் வரை பிரதமர் பதவியை தொடரும்படி மோடியை ஜனாதிபதி கேட்டுக் கொண்டார்.